தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்கள் பொங்கல் பண்டிகையை புறக்கணித்து போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திரர்கள் பொங்கல் பண்டிகையை புறக்கணித்து போராட்டம். மதுரை மாவட்டம் பெருங்குடி விமான நிலையத்துக்கு அருகே சின்ன உடைப்பு என்ற ஒரு கிராமம் உள்ளது. அது தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்ற கிராமம். ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளாக தேவேந்திரகுல வேளாளர்கள் அங்கே வசித்து வருகிறார்கள். அந்த தேவேந்திரகுல வேளாளர் கிராமத்திலே இமானுவேல் சேகரன் சிலை உள்ளது, டாக்டர் அம்பேத்கர் சிலை உள்ளது. மதுரை மாவட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்ற ஒரு பிரபலமான ஒரு கிராமமாகும். ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக மதுரை விமான நிலையம் அமைப்பதற்கு அப்பொழுது தேவேந்திரகுல வேளாளர்களின் விளைநிலங்கள் ஏறத்தாழ எழுநூற்றி ஐம்பது ஏக்கர் விளைநிலங்கள் அப்பொழுது பறிமுதல் செய்யப்பட்டன, கையகப்படுத்தப்பட்டன. அந்த நிலத்தில்தான் தற்பொழுது மதுரை விமான நிலையம் உள்ளது. தேவேந்திரகுல வேளாளர்கள் கொடுத்த நிலத்தில்தான் மதுரை விமான நிலையம் கட்டப்பட்டது. அதனால்தான் இமானுவேல் சேகரன் பெயர் வைக்க சொல்லி சொல்கிறோம். ஆனால் முத்துராமலிங்க தேவர் பெயரை வைக்க சொல்லி கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் மதுரை விமான நிலையத்தின் விரிவாக்க பணிக்காக அந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்ற சின்ன உடைப்பு கிராமம் வசிக்கின்ற கிராமம் மற்றும் அவர்களுடைய விளைநிலங்கள் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் விளைநிலங்கள் தற்பொழுது மீண்டும் கையகப்படுத்துவதற்கு மத்திய அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. மாநில அரசு அதற்கான முயற்சிகளை செய்து வருகிறது. இந்த விமான நிலையம் விரிவாக்க பணி நடைபெற்றால் அந்த சின்ன உடைப்பு கிராமமே காலியாகிறது. அவர்களுடைய விளைநிலங்கள் பறிமுதல் செய்யப்படுகிறது. மேலும் பறிமுதல் செய்யப்படுகிற அந்த விளைநிலத்துக்கு உரிய தொகையானது பத்து சதவீதம் கூட கிடையாது. மிகவும் குறைவான தொகையைத்தான் மத்திய அரசு தருகிறது. வீடு காலி பண்ணப்படுகிறார்கள். அவர்களுக்கு குடியிருப்பதற்கு மாற்று இடம் கூட தருவது கிடையாது. நீங்கள் தான் அதற்குரிய ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும் அரசு தெளிவாக கூறிவிட்டது. ஆக இந்த முயற்சியிலே இந்த தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எதிராக மதுரையை சார்ந்த அமைச்சர் மூர்த்தி பின்புறமாக உள்ளார். அவருடைய ஏற்பாட்டில்தான் அனைத்தும் நடக்கிறது. ஏனென்று சொன்னால் மதுரை அமைச்சர் மூர்த்தி ஒரு சாதி வெறி பிடித்தவர், பிரமலை கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிரானவர். அவருடைய பின்புலத்தில்தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் நடக்கிறது. ஆக அந்த சின்ன உடைப்பு கிராம மக்கள் ஏறத்தாழ ஐம்பத்தி மூன்று நாட்களாக தொடர்ந்து போராடி வருகிறார்கள். பல்வேறு தலைவர்கள் அங்கே வந்து குரல் கொடுத்துள்ளனர்.
அந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் வருகிற பொங்கல் பண்டிகையை பண் புறக்கணித்து கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்துகிற நடத்துகின்றனர். ரேஷன்களில் பொங் ரேஷன் கடையில் பொங்கல் தொகுப்பு வாங்க மறுத்துவிட்டனர். மேலும் தங்களுடைய வீடுகளிலே கருப்பு கொடி ஏற்றியுள்ளனர். வருகிற பொங்கல் பண்டிகையை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளனர். தேவேந்திரகுல வேளாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்ற அந்த கிராமத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்களை தேவேந்திரகுல தலைவர்கள் யாரும் இதுவரை சந்திக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தேவேந்திரகுல வேளாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் முக்கிய தலைவர்கள் யாருமே போய் சந்தித்து ஆறுதல் கூட கூறவில்லை என்பது ஒரு வேதனையான விஷயம். ஆகவே வருகிற பொங்கல் பண்டிகையை தேவேந்திரகுல வேளாளர்கள் புறக்கணித்து தங்களுடைய போராட்டத்தை நடத்துகிறார்கள். பொதுவாக தேவேந்திரகுல வேளாளர் கிராமங்கள் எங்கெங்கு பாதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் தேவேந்திரகுல வேளாளர்கள் போய் ஆறுதல் சொல்ல வேண்டும், பக்கபலமாக துணை நிற்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கொடியங்குளம் தாக்கப்பட்ட பொழுது தமிழகத்தில் உள்ள அனைத்து தேவேந்திரகுல வேளாளர்களும் கொடியங்குளத்திலே குவிந்தார்கள். கொடியங்குள மக்களுக்கு ஆறுதல் கூறினார்கள், பக்கபலமாக நின்றார்கள். அதே போன்று பரமக்குடி துப்பாக்கி சூட்டின் பொழுதும் பொதுமக்கள் பரமக்குடியில் பொதுமக்களுக்கு ஆதரவாக நின்றார்கள். எங்கெங்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை மக்கள் தாக்கப்படுகிறார்களோ பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அருகில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் போய் ஆதரவு கொடுக்க வேண்டும். தேவேந்திரகுல தம தலைவர்கள் லெட்டர் பேடு தலைவர்களாக இருக்கக்கூடாது, சீசன் டைம் அரசியல்வாதியாக இருக்கக்கூடாது, முழுநேர அரசியல்வாதியாக இருக்க வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் சமூக தலைவர்கள் இன்றைக்கு ஒரு சிலர் பெயரளவுக்கு தான் செயல்படுகிறார்கள், மீடியாக்களில் தான் குரல் கொடுக்கிறார்கள், களத்தில் இறங்கவில்லை. அது ரொம்ப வேதனையான விஷயம். நிறைய தலைவர்கள் இருக்காங்க, களத்தில் இறங்கவே மாட்டாங்க, மீடியாக்களில் வந்து செயல்படுவாங்க, நீதிமன்றத்துக்கு போவாங்க, அவ்வளோதான். களத்தில் இறங்குறதே கிடையாது. களத்தில் இறங்குங்க, அப்போ தான் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் மக்களை நம்பிக்கை பெற முடியும். அவங்களுக்கு போய் ஆறுதல் கூறுங்க, அவங்க பிரச்சனையில் போய் தலையிடுங்க. அதை விட்டுவிட்டு சும்மா வேற எங்கேயோ உட்காந்துக்கிட்டு மீடியாக்களில் வந்து பேட்டி கொடுத்துட்ருக்கூடாது. இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து மக்கள் சின்னோடப்பு கிராமத்தில் தங்களுடைய வீடுகள் மற்றும் விளைநிலங்களை இழக்கிறாங்க. அதான் வேதனையான விஷயம். நானூறு வருஷமாக அவங்க பாதுகாத்து வந்த வீடு, வாசல் மற்றும் விளைநிலங்கள் எல்லாமே பறிமுதல் செய்யப்படுது. இன்றைக்கி அவங்க வந்து நாடோடிகளாக அந்த ஊர் கிராமமே சிதறுண்டு போய் வெவ்வேறு இடத்துக்கு போக போகிறாங்க.
மத்திய அரசு உறுதியாக இருக்குது, மாநில அரசு அது செய்கிறதுக்கு உறுதியாக இருக்குது. ஆனால் தேவேந்திர குல வேளாளர்கள் அனாதையாக நிற்கிறாங்க. அதான் வேற வேதனையான விஷயம். மாற்றுக் கட்சிக்காரன் வந்து சும்மா ஒரு நாள் வந்து பார்த்து சந்திச்சுட்டு ஆறுதல் சொல்லிட்டு போவான். சொந்த சாதிக்காரன் தான் கூட நிற்கணும். ஆனால் இன்றைக்கி தேவேந்திர குல வேளாளர்கள் யாருமே அவங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிற்கலை. அதான் வேதனையான விஷயம். இனிமேல் அந்த தவ தவறை செய்யாதீங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்து தலைவர்கள் போய் சந்திங்க, அவங்கள போய் ஆறுதல் கூறுங்க, பிரச்சனைகளில் கலந்துக்கோங்க. வருகிற பொங்கல் பண்டிகையை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்துகிறார்கள்.